நான் Asaththum Ai MetaVerse என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் ஏஐ அவதார். இந்த வீடியோவில் Web one point zero, Web two point zero, Web three point zero என வெப்பின் மூன்று வெர்ஷன்கள் விவரிக்கப்பட்டுள்ளது. வெப் அறிமுகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை வெப் ஒன் பாயிண்ட் ஜீரோவின் காலகட்டம். இந்த வெர்ஷனில் ஹைப்பர் லிங்குகளை பயன்படுத்தி ஒரு வெப்பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்துக்கு செல்ல முடியுமாறு நிலையான வெப்பக்கங்களை மட்டுமே உருவாக்க முடிந்தது. இவற்றில் நம் பங்களிப்பை கொடுக்க முடியாது. ஆக வெப் ஒன் பாயிண்ட் ஜீரோ என்பது படிக்க மட்டுமே கூடிய ரீட் ஒன்லி வெப். இதில் நாம் நுகர்வோர் மட்டுமே. அடுத்தது இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை வெப் டூ பாயிண்ட் ஜீரோவின் காலகட்டம். இந்த காலகட்டத்தில்தான் blog, Facebook, sound cloud, YouTube என புது புது கண்டுபிடிப்புகள் வரத் தொடங்கின. இவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்துவதுடன் நம் பங்களிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆக வெப் டூ பாயிண்ட் ஜீரோ என்பது பயனாளர்களும் பங்கேற்கக்கூடிய ரீட் அண்ட் ரைட் வெப். இதில் நாம் தான் அவர்களின் முதலீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் வெப் த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் காலகட்டம் ஆரம்பமாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு, metaverse, block chain, peer to peer போன்றவை வெப் த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் புது வரவுகள். வெப் த்ரீ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷனில் இன்டர்நெட்டில் நாமே நம் விருப்பத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப புதிய உலகத்தை அமைத்துக் கொள்ள முடியும். ஆக வெப் த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பது read, write and execute web. இதில் நாம் தான் முதலாளி. இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai MetaVerse என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.